கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் வந்து ரேவதி கழுத்தில் தாலி கட்டி முடிச்சதும் எல்லார காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சிவனாண்டி நாம சாமுண்டீஸ்வரி கிட்ட தோற்று போயிட்டோம் அப்படின்னுட்டு சிவனாண்டியும் மாயாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் எல்லார காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினதும் பாட்டியும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ சாமுண்டீஸ்வரியும் எப்படியும் நம்ம பொண்ணு கல்யாணம் நடந்துருச்சுன்னு அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம கார்த்திக் ரேவதி அவங்களோட மூத்த பொண்ணு ஸ்வேதா கிட்ட, இங்கே பாருங்க, நம்ம மூணு பேரும் கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம். ஏன்னா இந்த கல்யாணம் வந்து நிறைய பிரச்சனைகளோட தான் நடந்து முடிஞ்சிருக்கு. அதனால கோயிலுக்கு போயிட்டே நாம வீட்டுக்கு போவோம், மற்ற எல்லாரும் அங்கே செய்ய வேண்டிய சடங்குகளை செஞ்சு வைக்கட்டும் அப்படின்னதும் உடனே சரின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ஸ்வேதா எங்கால நம்ம கார்த்திக் ரேவதி மூணு பேரும் கிளம்பி கோவிலுக்கு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா அபிராமியை பார்க்கணுன்னு வர சொல்கிறாங்க ஒரு கோவிலுக்கு. ஸோ அபிராமியும் வராங்க. சொல்லுங்கம்மா என்ன விஷயம் அப்படின்னு போதும் அபிராமி ஒரு சந்தோஷமான விஷயமா, நம்ம கார்த்திக்கு கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னதும் அபிராமி அதிர்ச்சி ஆகுறாங்க. அம்மா என்னம்மா சொல்கிறீங்க, என் பிள்ளைக்கு கல்யாணம் நடந்துருச்சா, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு போதும் நடந்த எல்லா பிரச்சனைகள்லையும் இருந்து எல்லா விஷயத்தையும் ஒன்று விடாமல் அபிராமி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நம்ம பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அபிராமிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்னம்மா சொல்றீங்க, என் புள்ள கல்யாணம் பண்ணிட்டான், அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமா இருக்கு. அதுவும் என்னோட அண்ணன் பொண்ணையே கல்யாணம் பண்ணியிருக்கான், மனசுக்கு ரொம்ப நிறைவா இருக்குமா அப்படின்னு சொல்லி அபிராமி சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி கார்த்திக் ரேவதி எல்லாம் அபிராமியும் பாட்டியும் நிற்கிற அந்த கோவிலுக்கு தான் வராங்க. ஸோ இவங்க வாரதை பார்த்ததும் நம்ம அபிராமி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ அம்மா அண்ணி வராங்க அப்படின்னதும் அவ கண்ணில் பட்டோம் அவ்வளோதாம்மா, ஒன்றும் இல்லைன்னு பண்ணிடுவா, சரி சரி நீ மறைச்சிக்கோ நானும் மறைச்சிக்கிறேன் அப்படின்னதும் சரிம்மா அப்படின்னுட்டு அபிராமி மறைச்சிக்கிறாங்க. இந்த பக்கம் காரை விட்டு இறங்குனதும் நம்ம இப்போ வீட்டுக்கு போகும் முதல் நல்லபடியாக சாமியை கும்பிடணும், அதுக்காக தான் கல்யாணம் பண்ண கையோட கோவிலுக்கு கூட்டிட்டு வந்தேன், வாங்க சாமி கும்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னதும் சரின்னுட்டு கார்த்திக் ரேவதி ரெண்டு பேரும் கியூட்டா உள்ள வராங்க. இதை வந்து மறைஞ்சு நின்று நம்ம அபிராமி பார்த்துட்டு இருந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஜோடி பொருத்தம் சூப்பரா இருக்கு, எங்க என் புள்ள கடைசி வரைக்கும் கல்யாணம் பண்ணாம ஒன்று தனியாகவே வாழ்ந்துருவானோன்னு பயந்துட்டேன். ஜோடி ரொம்ப நல்லா இருக்கு, கடவுளே என் பையனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அதுவும் என் அண்ணன் பொண்ணையே அமைச்சு கொடுத்துருக்கப்பா, ரொம்ப நன்றி அப்படின்னு மறந்துட்டுன்னு பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடிஞ்சு.